சொல்லு.
வலையோட ஹைட்டு வந்து பதிமூணு அடி.
எந்த வலை? விசிறி வலையோட ஹைட்டா?
விசு விசுவோடைய ஹைட்டு.
ஹைட்டு பதிமூணு அடி.
திக்னஸ் வந்து நாற்பத்தஞ்சு சைஸ் வரும். ஜீரோ பாயிண்ட் நாற்பத்தி அஞ்சு திக்னஸ்ஸு.
நரம்போட திக்னஸ்ஸு.
சைஸ் வந்து அறுபதுக்கு வந்து சைஸ் வருது.
கேப்பு, வலையோட கேப்பு
கண்ணோட சைஸும் அறுபது.
மூணு வரல போகிற மாதிரி இருக்குதா?
மூணு விரலும் கரெக்டாக போகும். முனை விரல விட மூணு விரல் கரெக்டாக வந்து நிற்கும்.
மீன் என்ன சைஸ் வரையும் தாங்க?
பதினஞ்சு கிலோ வரையும் தாங்கும்.
பதினஞ்சு கிலோ.
பதினஞ்சு கிலோ ஈக்கிற பொசிஷன் இருபது கிலோ தாங்கும்.
ஆ,
நம்ம வச்சு வச்சு ஈத்துனா கரெக்டாக வரும். ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ ஆற்றுன்னு போயிடும். நம்ம ஈக்கிற பொசிஷன் இருக்குது.
அந்த மடங்க கீழே வெள்ளை அடியை கையில் போட்டுதா?
வெள்ளடி வந்து கையில் போட்டது.
ஆ, Eight by three.
எயிட் பை த்ரீ நூலில் போட்டது. அது Eight by three நூலில் போட்டது.
ஆ,
இது சேலத்துலேருந்து கொண்டு வர வச்சேன்.
சேலத்துலேருந்து வந்துக்குது குண்டு, இரும்பு குண்டு.
ம் இரும்பு கொண்டு வர வச்சது. இந்த இது துருவெல்லாம் பிடிக்காது.
அந்தளவுக்கு துரு பிடிக்காது.
நம்ம வந்து என்ன பண்ணணும்னா வந்து தண்ணியில் போட்டோட கொஞ்ச நேரம் லைட்டாக அதை லைட்டாக அதை காய வைக்கணும்.
ஆ ஆ
அதை விட்டு ஓவராக காய வச்சா வலை ஃபுல்லாக மெக்கி எடுத்துரும். சரி, வலை போகிற பாருங்க. இன்னும் வலை விரியணும்.
வாவ், அடங்கொய்யார, எவ்வளோ இது போட்டால்
அந்த பக்கம் இதாகிடுச்சு. இருபத்தி நாலு அடி விரியும் மொத்தம் வலை.
எவ்வளோ பெருசு. நெருப்பு மேலே போட்டு போகிற சாணி சாணி நீங்கள் சாணி கிணி இது மாதிரி போட்டு போகிற.
நெருப்பில் போட்டால் வலை என்று தீ தீஞ்சிடாது.
நல்லா இது இந்த இரும்புன்றதுனால நல்லா பவராக வெஞ்சிக்குது நல்லா.
இரும்பு என்றது வந்து ஐயோ உங்களே உங்களே கூடாது.
எத்து இன்னொரு வாட்டி போடு. ஏன் இவ்வளோ தூரம் வந்தால் கூட அது எழுதி போடல, ரவுண்டு காட்ட முடியல.
புரியல.
இவ்வளோ தூரம் வந்தால் கூட அந்த ரவுண்டு காட்ட முடியல. ரவுண்டு வர தெரியாது, சரியாக வருதான். இப்போ தெரியுது. ஆ, இப்போ எடு, எத்தா தான் தெரியுது.
எடுக்குவா?
ஆ, எடு எடு, எடுத்து போடு, இன்னொரு வாட்டி போடு.
கைகயிறு வந்து கைகயிறு வந்து முறுக்குன கயிறு தான்மா.
கைக்கு அவர் வந்து முருகன் கயிறு. ஆ,
முறுக்கு முறுக்குன கயிறு தான். ரெடிமேட் இது கயிறுலாம் வராது.
ஃபஸ்ட்டு போட்டு அங்கேருந்து போடு. இவ்வளோ தொழு வந்தால் இங்கே வந்து உயுது வலை அப்போ கூட.
புரியல, சிக்காயிடுச்சு.
பரவாயில்ல ஆட்டம் எல்லாம் ஒரு வாட்டி நடக்குது தான். எல்லாமே ஊந்துருமா ரவுண்டா?
இல்லை இல்லை இல்லை,
இந்த குச்சி குச்சி மாட்டின்னு
சிக்கு அதிகமாகுது. இங்கே லாக்கு.
குச்சிங்க குச்சிங்க விரட்டிங்க. இதில் வேற பெருமை வேற இப்படி வீசுறாரு. நான் கட் பண்ணவே மாட்டேன், அப்படியே போடுவேன்.
ஆ
ஏன் கட் பண்ணவே மாட்டேன், அப்படியே தான் எடுத்து போட போகிறேன்.
நினைப்பாங்க படுபாடி போயிட்டேன், இவனுக்கே போட தெரியல.
நம்மளாம் ஏமாத்திய கொடுக்குறா. எல்லா டைமும் கரெக்டாக வராது, எத்தனா ஒரு வாட்டி மிஸ்டேக் ஆகும். அதுவும் இந்த கம்பிங்கோ வரட்டிங்கோ இதில் போட்டான்னா அவன்
இதுதான் லாக் ஆகுது. என்ன போயிட்டு
தூக்கி விசிறி அடியா, கண்ணுக்கு தெரியல ஒன்றும் தெரியல இது.
எங்கே போச்சு எனக்கு எனக்கு தெரியல.
ம் அப்போ கூட பாரு அதில் எவ்வளோ விரட்டிங்க இருக்குதோ, அதனால தான் அந்த குச்சிங்கெல்லாம் மாட்டிக்குது.
வரும் வரும் வரும், இதுக்கப்புறம் வரணும்.
கொஞ்சம் இடம் நல்லா மண்ணு தரையாக இருந்தால் நல்லாயிருக்கும். போட்டால் வலையும் பச்சை பில்லும் பச்சை.
வலையை வந்து நெயிலில் காய வைக்கணும் வலையை.
வலையை நயலில் காய வைக்கணுமா?
ஆமாம்,
நயலில் வந்து காய வைக்க முடியாது, நயலில் வந்து ஆற்ற தான் முடியும்.
நெயிலில் ஆற வச்சா லைஃப் வரும் வலை. நம்ம அப்படியே தூக்கி நம்ம வெயிலில் வச்சோன்னா ச டக்குன்னு மக்கிடும்.
இரு போ பின்னாடி. வா வா விரல் பால் பண்ண சுவாமி, எனக்கு தெரியும் நீ எதனா ஒன்று பண்ணுவேன்ட்டு.
ஓகே,
வா விரல் மேலே வந்து ஊந்தப்பா ஒரு குண்டு.
போதுமா?
கயிறு தான் கொஞ்சம் நீட்டு வந்து அதிகப்படுத்தணும். தெரில உனக்கு அங்கேயே ஊந்துதா கயிறு வந்து இதெல்லாம் பெரிய வலையெல்லாம் கொஞ்சம் ஹைட்டாக ஏற்றணும். கயிறு
அதை சரி, இதை விட பெ பெருசாக பண்ண வச்சுக்க. இது இப்போ வர காலம்லாம் வந்து மழை காலம் இல்லை, வந்து தண்ணி வத்துற காலம். நம்ம நம்ம கயிறு சிக்க ஒரு மணி நேரம் ஆயிடும் சொல்லிட்டு அந்த கயிறு கம்மி பண்ணுறேன்.
கயிறு சிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகிடுமா?
நீ கயிறு சும்மா நீ போட்டு எடுக்கிறதுக்குள்ளே
அந்த இதை வந்து போடு, அது மேலேருந்து தூக்கி அடி ஒரு வாட்டி. ஒரு வாட்டினா ஒழுங்காக போட்டு நல்லாயிருக்கும். தூக்கி விரல மேலே அடிச்சு அப்படியே கரெக்டாக வந்து கெட்ட விரல மேலே வந்து வந்து டக்குன்னு
பாத்தியா எத்தனை எத்தனை கண்டை நிற்கும். அதுக்கு உதாரணம் தான் இது.
கெண்டை நிற்குதோ கொண்டை நிற்குதோ நீ ஒழுங்காக போடு. நீ நம்ம ஒரு மணியே போடுற மாதிரி இருக்குது. வலை விற்கிறதுக்கு நீ ஐடியா பண்ணல, எனக்கு தெரிஞ்சிச்சு அது. வலை விற்கிறதுக்கு ஐடியா பண்ண மாதிரி நீ போடல. ஆளுக்கு மேலே அடிக்கிறதும் சாணி மேலே விசரத்தும். ஃபஸ்ட்டு வாட்டி வந்து அடிச்சாம்பா கரெக்டாக போய் வந்துச்சே. ஒழுங்காக அந்த குச்சியை எடுத்துட்டு போட்டால் போழும்.
ஆ போடு போட்டு தொலை. ஆ அப்படி போடு. இது இது ரவுண்டு தான். இப்போ இந்த பாரு ரவுண்டு. இது தத்தக்கா புத்துக்கான விழுந்தா கூட இருபது அடி விழும் போகுது.
இருபது அடி மேலே இல்லை கரெக்டாக. கேட்டியா சூழக்கயிறு போதுமா?
போதும் போதாட்டம்.
ஜம்முன்னு சூழக்கயிறு போதும் உள்ள. அந்த அன்னைக்கு நான் மோசமாக விட்டுருவோனா?
இதுதான் சோளக்கயிறு. அந்த மூணு கயிறு பொத்து பொத்து ரெட் கலரில் அதுதான் சோளக்கயிறு. ஆ எடுத்து உதிரி எடுத்து நல்லா எடுத்துக்கணும். என்ன
கீஞ்சிருமா? தீயுமா?
தெரியும் அந்த கம்பி மாட்டின்னு வந்தா பாரு. இல்லை இல்லை கம்பி இங்கே தாங்க இது.
இங்கேயும் லாஸ்ட் கூட வீடியோ போடலாமே நீ.
ஆ
இங்கே இங்கே கூட வீடியோ போடலாமே.
எங்க
இங்கே
என் வலை தான் இங்கே தான் போட்டு பார்த்தேன். நான் ஒரே ஆள் வந்தேன், யாருமே இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு. இரா நான் ஒரு வாட்டி போடுறேன் புடியா வேடாம் வீடியோ. மனசுக்கு அபுக்கு அபுக்குன்னு இருக்குதே.
நல்லா இருக்குதா?
நம்ம போட்டு வர கிழங்கு வர பார்க்கல இது இருக்கும். ஏ
அப்படியே போய் நிற்கிறேன் நான். பச்சையிலே பச்சை, சாணி பச்சை.
அந்த சாணிலே போடுங்கிற
ம், சரியான வாசனை வாசனை வருது.
கம்பியா எத்தனை இருக்கிற வீடியோ
எடுத்துன்னு தான் இருக்கேன். ரொம்ப ரொம்ப வந்து பொடி மீன் மடிச்சோ,
கடவுளே. ஓ
பொடி பொடிசு, ரொம்ப பொடிசு. நல்லா இருக்கு. நான் சிவப்பு கலர் நூலுக்கு அதுக்கு
சிவப்பு கலரில்.
சூளக்கறிகளா பக்காவாக இருக்குது.
ஆ
நான் கூட அந்த இந்த கலர் போட்டிருப்பேன். நான் சாணி கலர் ஒன்று,
ஆ
இருட்டு பச்சை ஒன்று, அந்த கலர் போட்டிருப்பேன்.
ம்
இங்கப்பா மேலே கீழே போட்டு போகிறேன்.
போடலாமா?
ஓகே,
ஆஹா இன்னும் வரும் போறா போ, இன்னும் போ.
பின்னாடி எனக்கு இப்படி ஆ
அப்புறம் எத்தனை மாறிடும். அப்புறம் வீடியோவே திரும்பி மொத்தமாக எடுத்து டைட் பண்ணிட்டு திரும்பி போடணும்.
ஏன்
அப்படி இறக்கக்கூடாது, மாற்றி மாற்றி இறக்கக்கூடாது.
Okay done.
ஆ, என்னால் முடியல ரேனா, போகிற அடிக்குது.
எனக்கு அப்படிதாங்குது. கட் பண்ணட்டுமா? கட் பண்ணட்டுமாண்ணா?
ஏதோ ஆசைக்கு போட்டேன். ஆ, கட் பண்ணுங்க.
கட் பண்ணட்டுமா?
ஒம்பது நிமிஷம் வந்துச்சு இது. ஒம்பது நிமிஷம் வந்திருக்குது இந்த வீடியோ வேறு. Very good. எப்போ தான் அது மாதிரி கட்டுறதை கற்றுக்க போறியோ?
போலாம் வாங்க.
பா, அது கீழே போனால் எவ்வளோ சத்தியம் சத்தியம் சன்னாலமாக மாட்டின்னு வந்து நிற்குது.
கரை நல்லது,
அவன் தான் நண்பா போட்டு கீஷ்டம் மொத்த வேலையா.
கரை நல்லது, நரை தள்ளுது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அநேகமாக பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். இது பார்த்து செய்யுங்க. ஓகே.